ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். ஆம் தேவஜனமே, ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவாலயத்திற்கு போனார்களாம் ஜெபிப்பதற்கு. வாரம் ஒரு முறைதான் நாம் தேவாலயத்திற்கு செல்லுகிறவர்களாக இருக்கிறோமா? அனுதினமும் நாம் தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும். அனுதினமும் ஜெப நேரத்தை குறித்து கொண்டு அந்த நேரத்திலே நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே கூட அநேக கிறிஸ்தவர்களுக்கு ஒழுங்குமுறையான ஒரு ஜெப நேரம் இல்லவே இல்லை. நாங்கள் வேலைக்கு செல்லுகிறோம், அப்படி செல்லுகிறோம், இப்படி செல்லுகிறோம், எங்களுக்கு இவ்வளவு வேலைகள் இருக்கிறது, பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்கள் உண்டுதான். ஆனால் ஜீவன் நன்றாக இருக்க வேண்டுமானால், நித்திய ஜீவனை நாம் அடைய வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெப நேரத்திலே தேவனோடு பேச வேண்டும். அதற்கு ஒழுங்கான நேரம் தேவை. பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகளை நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கிளப்பி ஸ்கூலுக்கு போ என்று சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் பள்ளி தொடங்குகிறதோ அந்த நேரத்தில் தான் நாம் செல்ல வேண்டும். இதோ அதே போல வேலைக்கு செல்லுகிறவர்களை எந்த நேரத்தில் வேணாலும் நாம் போ என்று சொல்ல முடியாது. எந்த நேரத்திற்கு வேலைக்கு செல்ல வேண்டுமோ அந்த நேரத்திற்கு தான் செல்ல வேண்டும். அதை தவிர்த்து நம்முடைய இஷ்டமான நேரங்களுக்கு பள்ளிக்கோ வேலைக்கோ மற்ற இடங்களுக்கோ செல்லும் பொழுது அந்த இடத்திலே நமக்கு என்ன கொடுக்கிறார்கள்? பனிஷ்மெண்ட் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவ சமூகத்திற்கு மாத்திரம் ஆண்டவர் நம்மை தண்டிக்காததினாலே எப்பொழுது வேணாலும் ஜெபித்துக் கொள்ளலாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கு உணர்வடையுங்கள். ஜெப வேலை நமக்கு தேவை. ஊழியர்களே, நமக்கும் தான். பேதுருவும் யோவானும் அப்போஸ்தலர்களாக இருந்த பொழுதிலும் கூட ஜெபிக்கிறதற்காக தேவாலயத்திற்கு ஒரு மனமாய் சென்றார்கள். ஆம் தேவ ஜனமே, நமக்கு ஜெப வேலை தேவை. ஜெப நேரம் நமக்கு மிகவும் அவசியம். ஜெப நேரத்திற்கு நாம் கரெக்டாக ஆவியானவர் அந்த நேரத்திற்கு வந்து விடுவார். எனவே அந்த ஜெப வேலையை நாம் சரியான நேரத்திலே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெப நேரத்திற்கு சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். உங்களுக்கு இஷ்டமான நேரத்தில் அல்ல, உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்கிறதோ அல்ல, ஆவியானவருக்கென்று ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் செய்து அந்த நேரத்திலே ஜெபியுங்கள். பெரிய அற்புதத்தை பார்ப்பீர்கள். உங்கள் மூலமாக கர்த்தர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார். நிச்சயம் கண்களால் காண்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளையிலே கூட ராஜா ஜெப வேளையாகிய அப்பா ஸ்தோத்திர ஆண்டவர், ஆறாம் மணி நேரத்தில் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே, எங்களுக்கும் ஜெப வேலை என்று சொல்லி ஆண்டவரே ஒரு மணி நேரத்தை நாங்கள் ஃபிக்ஸ் செய்து நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. உம்முடைய தேவ சமூகத்தை அசட்டை பண்ணாதபடிக்கு உம்மை அதிக அதிகமாய் நேசிக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.